பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட்பெருங்கருணையினாலும் அருபான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் நாம் இந்த இணைப்பிலே இணைந்து மணவாசகங்கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் என்ற நூலை சிந்திப்பதற்குரிய மிகப்பெரிய திருவருளை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு பேரருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, மணவாசகங்கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் என்கிற நூலில் நாம் இரண்டு பாடல் பார்த்திருக்கிறோம். முதல் பாடல் விநாயகர் வணக்க பாடல், காப்பு பாடல் என்று அமையப்பெற்றது. இரண்டாவது திருப்பாடல் குருநாதர் வணக்கமாகவும் குருநாதரிடத்திலே மாணாக்கன் விண்ணப்பம் செய்வதாகவும் அமையப்பெற்ற திருப்பாடல். பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். பொய்காட்டா மெய்யா திருவண்ணை வித்தகா சுத்த வினா ஐயா நீதான் கேட்டு அருள். இறைவனுக்கு வித்தகன் என்று பெயர். சதுரப்பாடுடையவன், மிகப்பெரிய வெற்றித்தன்மை உடையவன். அதே போல குருநாதரும் மிகப்பெரிய சதுரப்பாடும் வெற்றியும் உடையவன். அந்த குருநாதரிடத்திலே நான் அறிவானந்தம் பெறும் பொருள், அறிவானந்தமாக மெய்ப்பொருளை காட்டுபவன். போத ஆனந்த பொருள். போதம் என்பது அறிவு, ஆனந்தம் என்பது இன்பம்.
ஆக அறிவில் ஆனந்தத்தை அருள் செய்பவன். அப்படி அந்த அறிவில் ஆனந்தமாகிய பொருளை நமக்கு காட்டுபவன் என்று சொல்லி இதை அருமையாக முதல் பாடல்ல காட்டுகிறார். அதை சச்சிதானந்தம் ஆகும் என்று சொல்லுவார்கள். அந்த முறையில நான் முன்னமே தெரிந்திருக்கக்கூடிய சில செய்திகளை பற்றி மேலும் அதை நன்றாக அறியும் பொருட்டு நான் வினவுகிறேன். அதற்கு சுத்த வினா என்று பெயர். சுத்த வினா என்பது வினவுதல், அறியல் உறவு வெளிப்படுதலை வினா என்று சொல்லுவார்கள். அந்த வினா அறியான் வினா, ஐய வினா, அறிபொருள் வினா என்று மூன்றாக பிரித்து காட்டினார்கள். ஆக தெரியாமல் இருப்பதற்கு அறியான் வினா என்று பெயர். ஐயப்பாடாக கேட்கிற வினாவுக்கு ஐய வினா என்று பெயர். இனி முன்னமே அறியப்பட்ட பொருளை ஒரு பயன் நோக்கி அந்த பொருளை மீண்டும் விளக்கமாக தெரிந்து கொள்வதற்காக கேட்டல் அறிவினா, அறிபொருள் வினா என்று பெயர். ஆக பயன் வேறு அறிதலும் அறிவுறுத்தலும் ஆகியவைகள் என்று சேனாவரையம் கூறுவதாக உரையாசிரியர் காட்டியிருக்கிறார். ஆக முன்னமே அறிந்த பொருளை மேலும் அதை நன்கு அறிந்து கொள்ளும் பொருட்டு வினவுவதாக அமையப்பெற்றது இந்த முதல் சுத்த வினா என்ற சொல்லுக்கு பொருள். ஆக இந்த சிந்தனையோடு நாம் வினா என்கிற பகுதியிலே உள்ள முதல் இரண்டாவது பாடலுக்கு செல்லுவோம். இரண்டாவது திருப்பாடல். மாணவன் ஆசிரியரை பார்த்து முன்னமே அவர் அறிந்திருக்கக்கூடியவைகளிலே தெளிவுறும் பொருட்டு கேட்கக்கூடிய கேள்விகள். நல்ல பாடல். இரண்டாவது பாடல். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, அன்றேதான் மாறா வினை ஏது, மற்றிவற்றின் வேறாகா நான் ஏது, நீ ஏது.
நாதன் நடம் அஞ்செழுத்துதான் ஏது தேசிகனே சாற்று. இதை பிரிக்கிற பொழுது இதுல என்னென்ன கேட்டுகிறார்? ஆறாறு தத்துவம் என்று சொல்லுகிறார்களே, நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த ஆறாறு தத்துவங்கள் எவை எவை? ஏது? ஏது என்பது யாது என்னும் யாது என்றும் எது என்றும் பொருள்படும் என்று காட்டியிருக்கிறார். அப்ப இவை யாவை எது? அந்த முறையில 36 தத்துவங்கள் என்று சொல்லுகிறார்கள். நான் கேட்டிருக்கிறேன். அவை இன்னும் கூடுதலாக விளங்கும்படியாக எனக்கு கூறுவீர்களாக. ஆணவம் எது? உயிர்களை விட்டு என்றும் நீங்காமல் இருக்கக்கூடிய ஆணவ மலம் எது? அன்றேதான் மாறா வினை ஏது? ஆணவ மலம் என்று உண்டோ அன்றே என்றும் உள்ளதாக சொல்லக்கூடிய வினை என்பது ஏது? மற்றிவற்றின் வேறாக நான் ஏது? ஆக ஆணவம் வினை தத்துவங்களிலே வேறுபடாமல் ஒன்றாக இருக்கும் உயிராகிய என்னுடைய இயல்பு யாது? அன்றேதான் மாறா வினை ஏது? மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது? ஆம். அடுத்து கேட்டார், நீ ஏது? குருவாக எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனாகிய தங்களுடைய இயல்பு என்ன? நாதன் நடம் அஞ்செழுத்துதான் ஏது? அதுல மூணு சொல்லப்படுகிறது. ஒன்று நாதன் நடம், இன்னொன்று அஞ்செழுத்து, இன்னொன்று தான். இந்த மூன்றையும் அருமையா காட்டுகிறார். நாதன் நடம் ஏது? இறைவன் ஆடக்கூடிய நடனத்தின் இயல்பு யாது? அஞ்செழுத்துதான் ஏது? திருவைந்தெழுத்தின் இயல்பு எது? மேலும் அதை பிரித்து அஞ்செழுத்து ஏது, தான் ஏது, முத்தி நிலையில உயிர் எந்த முறையில இருக்கும் என்பதாக கூறி தான் ஏது தேசிகனே சாற்று.
ஆமா, ஒளியுடைய அருள் ஞானமுடைய குருநாதரே எனக்கு கூறுவீர்களாக என்று இந்த திருப்பாடலிலே வினாவை ஆசிரியரிடத்திலே கேட்டிருக்கிறார். இனி குருநாதர் விடையளிக்கும் முன்பாக மாணவர் தன்னை நோக்கி அவர் தெளிவாக இருக்கும் பொருட்டு குருநாதர் மாணவனை பார்த்து சொன்ன செய்தியை மூன்றாவது பாடல்ல அழகுபட காட்டுகிறார் ஆசிரியர். ஆமா, உள்ளபடி இத்தை உரைக்க கேள் உந்தனக்கு வள்ளல் அருளாலே அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. ஆமா, கடைசி தொடர் பாருங்க. ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. ஆமா, ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா, இது ஆசிரியர் மாணவனை பார்த்து கூறுவது. புதல்வன் மாணவனை பார்த்து ஆசிரியர் சொல்லுகிறார். உலகியல்ல பிள்ளை பெற்ற ஒரு குழந்தை தான் பெற்ற பிள்ளையை அப்பா என்றும் அப்பாவுக்கு மகன் முறைமை என்று சொல்லப்படும். பிறகு அப்பாவுடைய புகழ், அப்பாவுடைய செல்வம் ஆகியவற்றிற்கு உரிமையுள்ளவன் மகன். அதே போல ஆசிரியர் மாணவர் என்ற உறவில ஆசிரியருடைய முழு அறிவை பெறுவதற்குரியவன் மாணவன். அதனால் ஆசிரியரை அப்பா என்று சொன்னால் மாணவன் மகனாக சொல்லப்படுவது. எனவே ஞானத்தை தருகிற ஆசிரியரை தந்தை என்றும் அந்த தந்தையினுடைய முழு அறிவை பெறுவதற்கு உரியவராகிய மாணாக்கனை புதல்வன் என்றும் சொல்லுவது சைவ சித்தாந்த மரபு. ஞான நிலையில ஆசிரியரை தந்தை என்றும் மாணவரை புதல்வன் என்றும் சொல்வது சைவ சித்தாந்த மரபு. அந்த முறையில் மாணவனை பார்த்து புதல்வா, என்னுடைய மகனே என்று ஆசிரியர் விழிக்கின்றார். நூலாசிரியர் மனவாசம் கடந்தார். அவருடைய ஆசிரியர் மெய்கண்டார். ஆக மெய்கண்டாரிடத்திலே அவர் கேள்வியை கேட்டதும் மெய்கண்ட தேவநாயனார் புதல்வா என்றும் அழைத்ததை பார்க்கிறோம். இனி ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா, ஆனந்த யோகத்திலே பெற வேண்டும் என்று வேட்கையுடைய மாணவனே என்று அதுல அருமையா விழிக்கிறார். பொதுவா நான் சொல்வது உண்டு, யோகம் ஆனந்த யோகம். யோகம் என்ற சொல்லுக்கு ஒன்றுதல் என்று பொருள். ஆனந்த யோகம் என்பது உயிர் பேரின்பத்துல ஒன்றுதல், உயிர் பேரின்பத்துல ஒன்றுதல். யோகம் என்ற சொல்லுக்கு ஒன்றுதல் என்று பொருள். யோகம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஒன்றுதல் என்று பொருள். எனவே ஏனைய யோகம் என்பதற்கு பல பேர் பல கருத்து சொல்லுகிறார்கள். யோகம் என்பதற்கு யோகா என்று வெளிநாடுகளில் பெயர் வைக்கிறார்கள். அது மூச்சு பயிற்சி. சில பேர் சில பகுதிகளில் திடீரென்று ஒருவருக்கு ஒரு செல்வாக்கு வந்து விட்டால் அவருக்கென்ன யோகம் வந்து விட்டது என்று சொல்லுவார்கள். ஆனால் சைவ சித்தாந்தத்தில் யோகம் என்பதற்கு ஒன்றுதல் என்று பொருள். ஆக உயிர்கள் பேரின்பத்திலே ஒன்றுதலுக்கு ஆனந்த யோகம் என்று பெயர். ஆனந்தம் என்பது எங்க பார்த்தோம்? பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்தம், அறிவானந்தம். அந்த ஆனந்தத்திற்கு இன்பம் என்று பெயர். எனவே பேரின்பத்திலே ஒன்றுகிற ஒரு விருப்பத்தை உடையவனே யோகம் நிகழ் புதல்வா, ஆனந்த யோகத்திலே நிற்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கக்கூடிய மாணவனே. நல்லா அருமையா சொன்னார். நிகழ் புதல்வா உள்ளபடி இத்தை உரைக்க கேள். நான் நீ கேட்ட கேள்விகளை தெளிவாக சொல்லுகிறேன். நான் சொல்வது எதிலே இருந்து தெரியுமா? வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்தது. வள்ளல், இறைவனுக்கு பெயர் வள்ளல்னு பேர். பொதுவா உலகில் யாராவது நிறைய கொடுத்தாங்கன்னா, நிறைய சோறு போட்டா அன்னதான வள்ளல்னு சொல்லுவார்கள். செல்வம் கொடுத்தா தானம் பண்ணுவர்னு சொல்லுவாங்க. வள்ளல் என்ற சொல்லுக்கு நம்முடைய பெரியவர்கள் சொல்லுகிற உரை, தன்னுடைய பயனை எதையும் கருதாமல் யார் என்ன வேண்டுகிறார்களோ வேண்டுவார்களுக்கு வேண்டியவாறே கொடுத்தல்.
யாருன்னு இல்லை, இன்னார் இனியார் உயர்ந்தார் தாழ்ந்தார் என்றெல்லாம் இல்லாமல் யார் எதை வேண்டுகிறார்களோ அதை வேண்டியவாறே கொடுத்தலுக்கு வள்ளல் என்று பெயர். வள்ளல், வள்ளல் அருளால், வள்ளல் சிவபெருமான் அருளால் அவன் உயிர்கள் மேல் கொண்ட கருணையினால் அன்று வாய் மலர்ந்தது. அக்காலத்திலே திருவாய் மலர்ந்தருளிய தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவில் தெளிந்த சிறப்புடைய மெஞ்ஞான நூல்களில் கூறிய முறையிலே நீ கேட்ட கேள்விகளுக்கு நான் விடைகளை கூறுகிறேன். தெள்ளிய சீர் ஆகமம், இந்த ஆகமத்துக்கு ஒரு அடை போட்டார் பாருங்க. தெள்ளிய சீர், தெள்ளுதல், அதாவது தெளிந்த நிலையை காட்டுதல் அர்த்தம். ஆமா, நம்முடைய திருவாசகத்துல தெள்ளும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி, சிவபெருமானுடைய திருவடி தெள்ளும் கழல் என்று பெயர். ஆகமங்களும் அதே போல இருப்பன. ஆகமங்கள் என்பது நூல் என்று நான் முன்னமே நினைவூட்டி இருக்கிறேன். வன்மை தரும் ஆகம நூல், தத்துவ நூல் என்று பொருள் பார்த்தோம். எனவே ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஒரு காலத்திலே கருணை கடவுளான சிவபெருமான் உயிர்கள் உய்யும் பொருட்டு ஆகம நூல்களை அருளி செய்தான். அந்த நூல்களிலே நீ கேட்ட கேள்விகளுக்கு உள்ள பதில்களை நான் சொல்லுகிறேன். ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா, வள்ளலருளாலே அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே உந்தனக்கு உள்ளபடி இத்தை உரைக்க கேள். அந்த ஆகமங்களில் உள்ளபடி நான் சொல்லுகிறேன். இத்தை, இத்தை என்ற சொல்லுக்கு இந்த முதல்ல ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, மாறாவினை ஏது, மற்றவற்றின் வேறாக நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்துதான் ஏது என்று கேட்டாரில்ல, அதை இத்தைனா அந்த ரெண்டாவது பாடல்ல கேட்ட கேள்விகளை இத்தை உரைக்க கேள். இதை என்பது இத்தை என்று வந்தது. உள்ளபடி, ஆகமங்களில் உள்ளபடி நான் சொல்லுகிறேன். உள்ளபடி என்பது ஒரு நல்ல சொல். என்றும் உள்ளதை உள்ளபடியே சொல்லுகிறேன் சில பேர் சொல்லுவாங்க. சத்தியமா சொல்றேன்னு சொல்றாங்க பாருங்க, அதுதான் உள்ளபடி என்று பொருள். உள்ளபடியே இத்தை உரைக்க கேள். ஆக தன் மாணவன் ஆசிரியரிடத்துல வினாக்களை வினாவ ஆசிரியர், நான் இறைவன் அருளி செய்த ஆகமங்களில் கூறப்பட்டுள்ளவைகளை நீ கேட்டதற்கு பதிலாக அதிலே இருந்து சொல்லுகிறேன், நீ கேள், இதனை கேட்பாயாக. இந்த கேள் என்ற சொல்லுக்கு நல்ல உரை எழுதியிருப்பார் ஆசிரியர். கவனமாக கேட்பாயாக. நான் பதில் சொல்லுகிற பொழுது நீ எங்கோ மனம் வைத்து கொண்டு கேட்டால் நீ கேட்கிற கேள்விக்கு உரிய பதிலை தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்? கவனமாக கேட்க வேண்டும். அதனால் இத்தை இதை உரைக்க கேள், நான் அதை உரைக்கின்றேன், சொல்லுகின்றேன், நீ அதை கவனமாக கேட்பாயாக என்று மாணாக்கருடைய அறிவை நல்ல கூர்மையாக கேட்கும்படியாக உணர்த்துகிறார் ஆசிரியர். முதல் கேள்வி, ஆறாறு தத்துவம் ஏது? இதான் முதல் கேள்வி. ஆறாறு தத்துவம் ஏது? ஆறாறு தத்துவங்கள் நமக்கு சைவ சித்தாந்தத்துல 36 தத்துவங்கள் சொல்லப்படுகின்றன. அதை மூன்றா பிரித்தார்கள். ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம் என்று பிரித்தார்கள். ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம் என்று. இந்த ஆன்ம தத்துவங்கள் மொத்தம் 24, சிவதத்துவம் 7, வித்யா தத்துவம் 5. இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிதாக வர்றவர்களுக்காக நான் ஒரு தலைப்புச் செய்தியாக நினைவூட்டினேன். தத்துவங்களை 36 என்று வகுத்தார்கள். அந்த தத்துவங்கள் ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவதத்துவம் 5. 24 கூட்டல் 7 கூட்டல் 5 36 தத்துவங்கள். அந்த 36 தத்துவங்களிலே ஆன்ம தத்துவத்தை பற்றி முதல்ல சொல்ல போகிறார் ஆசிரியர். அது நான்காவது பாடல் அமைய பெற்றிருக்கிறது. ஆன்ம தத்துவம் 24 என்று நான் உங்களுக்கு நினைவூட்டினேன். அந்த 24 என்ன என்ன என்று கேட்டால், பூதங்கள் 5, அதனுடைய தன்மாத்திரை 5, அறிகருவிகள் 5, தொழிற்கருவிகள் 5, அந்தக்கரணம் 4. 5 5 5 5 4.
20 4 24. அந்த 24ல முதல்ல இருப்பது ஐம்பெரும் பூதங்கள். ஐம்பெரும் பூதங்கள். இப்ப கொஞ்சம் நல்லா ஞாபகப்படுத்திக்கங்க. தத்துவங்கள் 6 6 தத்துவம் ஏது? இது முதல் வினா. 6 பெருக்கல் 6, 6 6 36. 36 தத்துவங்கள் சைவ சித்தாந்தத்துல சொல்லப்படுபவை. அதில் ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவதத்துவம் 5, ஆக 36. அதுல ஆன்ம தத்துவம் 24 எவை எவை என்றால் 5 பூதங்கள், அடுத்து 5 அதனுடைய தன்மாத்திரைகள், 5 அறிகருவிகள், 5 தொழிற்கருவிகள், 4 அந்தக்கரணம். 5 5 5 5 4 24. அதுல முதல்ல இருப்பது 5 பூதங்கள். 5 பூதங்கள். தத்துவங்கள் 36ல ஆன்ம தத்துவம் 24ல முதல்ல சொல்லப்படுவது 5 பூதங்கள். அவை எவை எவை என்பதை பற்றி நான்காவது பாடல்ல காட்டுகிறார். இப்ப பாடலுக்கு போவோம். பாடல் 4. நாற்கோணம் பூமி புனல் நண்ணும் மதியின் பாதி ஏற்கும் அனல் முக்கோணம் எப்போதும் ஆர்க்கும் அருகோணம் கால் வட்டம். இல்ல.